புவனகிரியில் புகழ்பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் பக்தி பரவசத்துடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட கும்பாபிஷேகம். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் யாகசாலையில் வைத்து சிவாச்சாரியாரின் வேத மந்திரங்கள் வழங்க பூஜை செய்யப்பட்டது. கடந்த 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று முதல் கால யாகசாலை வேள்வி தொடங்கி 6 காலங்களாக சிவாச்சாரியாரின் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று பம்பை ஓசை முழங்க மேலதாளங்களோடு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புகழ்பெற்ற அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கும்பாபிஷேக விழாவை கண்டுகளித்து சென்றனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.
பொறுப்பா இருக்குன்னு போல தெரியும். ஆனா அவங்க தான் நகை விட்டுருவாங்க. அதிகப்படியான இடத்துல நாங்க பார்த்திருக்கோம். அது மாதிரி இருக்கக்கூடாது. குழந்தைங்களை செயினை கவனமா பாத்துங்க, கொலுசா பாத்துங்க. கணேசன் இல்லையா? அந்த இடத்துக்கு போங்க. அந்த அன்னதானம் கொடுக்குறாங்களா, அந்த இடத்துல வாங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இப்ப அந்த கோவில் முன்னாடி வெளியில வர்றதுக்கு தான் வழி இருக்கு. நீங்க உள்ள வர முடியாது சார். இந்த மக்களுக்கு கோயில் மேல இருக்கிறவங்க போலீஸ் கொஞ்சம் உத்தரவு போடுங்க. அவங்க பேசிட்டு இருக்கீங்க. உள்ள வராதீங்க. உள்ள வரதுக்கு வெளியில போறவங்க மட்டும் தான் அனுமதி. ஏன் மீண்டும் மீண்டும் உள்ள வந்துருக்கீங்க?
பிரதான சத்யோஜகம்பிகாய ஸ்வாஹா பிரதான ஆக்னேயாம் ஹயாவம்னி ஸ்வாஹா பிரதான நேருத்யாம் ஓம் பிரதான ஈசான்யாம் சரச நிரண்யே ஸ்வாஹா பிரதான நேருத்யாம் சிகாய சக்கரண்யே ஸ்வாஹா பிரதான அபிமா கவிதா கிருஷ்ணே சூக்ஷ்ம தேகாய ஸ்வாஹா.
பிரகிருதத்வாய ஸ்வாஹா பிரதானகாய ஸ்வாஹா. சம்பாத ஹோமம் ஹுனேத் சர்வே ஆச்சார்யாः ஹோமம்.
கவிதா கிருஷ்ணே ஸ்வாஹா பிரதானே நேத்திரே பாஷாங்கி ஸ்வாஹா பிரதானே.
அஸ்திராய காம்பின்யை ஸ்வாஹா. வித்யாதத்வ விசுத்தியர்த்தம் பூர்ணாம் ஜுகுயுः.
இப்பொழுது வித்யாபாகம் என்று சொல்லக்கூடிய அன்னையுடைய இறை சக்தியாக இருக்கிறது ஸ்வாஹா. ஓம் சதாசிவதத்வாய ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா ஓம் ஈஸ்வரதத்வாய ஸ்வாஹா அனந்தாய ஸ்வாஹா ஓம் சுத்த வித்யாதத்வாய ஸ்வாஹா சம்பராய ஸ்வாஹா. சர்வே ஆச்சாரியாः சம்ப ஆக்னேய பிரதான உத்தர ஓம் பிரதான தட்சிண ஓம் ஹ யஜமான மூர்த்தயே ஸ்வாஹா ருத்ரகால்யே ஸ்வாஹா பிரதான நைருத்யாம் ஓம் அர்க்கமூர்த்தயே ஸ்வாஹா உக்ரகால்யே ஸ்வாஹா பிரதான பশ্চিமே ஓம் சலமூர்த்தயே ஸ்வாஹா பீமகால்யே ஸ்வாஹா பிரதான வாயவ்யாம் ஓம்
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் ஹ்ரீம் ஐம் ஓம் அகங்காளி பரமேஸ்வரி பராசக்தி ஓம் சட் ஸ்வாஹா.
அன்னை அங்காள பரமேஸ்வரி தாயே என்று அழைத்து மகிழ்கிறார்களாம். கண்டிருக்கும் சேவா கனிந்தரங்கள் போல எனக்கு என்று இறங்குவாய் கருணையந்தாய்.